தனிப்பட்ட முறையில் தாக்கக்கூடாது என்கிறார் கி.வீரமணி. அதை சொல்வதற்கான தகுதி அவருக்கிருக்கிறதா என பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. 21 மார்ச் 20 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி ஒரு இயக்க தலைவர் ஒரு கருத்தைச் சொன்னால் அதற்கு மறுப்பு சொல்லலாம். மாறாக தனிப்பட்ட முறையில் கேவலமாகப் பதில் சொல்லுவது எதை காட்டுகிறது? க. செங்கல்வராயன், திண்டிவனம். மானமிகு கி.வீரமணி பதில், பதில் சொல்பவரின் பண்பற்ற தன்மையை காட்டுகிறது. தனி நபர் விமர்சனம் என்பதே சரக்கு போதிய அளவு இல்லாத நிலையில் தான் ஏற்படுகிறது. எப்போதும் கி.வீரமணியின் அறிவுரை பிறருக்கு சொல்ல தான் பயன்படுமே தவிர, அந்த அறிவுரையை மயிரளவுக்காவது தானும் பின்பற்ற வேண்டுமே என்கிற அறிவு நாணயம் அவருக்கு ஒரு போதும் இருந்ததில்லை. அவரது ஆசான் ஈ.வெ. ராமசாமிக்கே இல்லாத அறிவு நாணயம் சிஷ்யனுக்கு மட்டும் இருந்து விடுமா என்ன? ஜாடிக்கேத்த மூடி தான் ஈ.வெ. ராமசாமியும் கி.வீரமணியும். இத்தகைய தனி நபர் விமர்சனம் என்கிற இழி செயலை வள்ளுவனை வாசித்து பழகிய தமிழக மக்களுக்கு கற்று தந்ததே திராவிட கும்பல் தானே. தனி நபர் விமர்சனம் என்பதே சரக்கு போதிய அளவு இல்லாத நிலையில் தான் ஏற்படுகிறது. என்று கி.வீரமணி பதில் தந்த அதே வார விடுதலை ஞாயிறு மலரின் இன்னொரு பக்கத்தில் வந்த கிந்தனார் பதில் என்கிற தலைப்பில் வந்த ஒரு செய்தியை பார்ப்போம். கி.வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலை பத்திரிகையின் யோக்கியத்தன்மை தராதரம் என்னவென்பதும் விளங்கிவிடும். கிந்தனார் பதில் என்கிற தலைப்பில் முகம் என்கிற பத்திரிகையின் மார்ச் 2020 இதழில் வந்த கேள்வி பதிலை வெளியிட்டிருக்கிறார்கள். கேள்வி பெரியார் பற்றி ரஜினியின் கருத்து? பதில் அமைச்சர் ஜெயக்குமார் இன உணர்வாளர் பற்ற வச்சிட்டியே பரட்டை. என்று அவர் சொல்லியிருப்பது போதும் அந்த பரட்டைக்கு. பரட்டை எந்த இடத்தில் நின்று பேசி இருக்கிறது என்று பாரும் துக்ளக் விழாவில். பரட்டைக்கு கவர்னர் பதவி கூலியாக கிடைக்கலாம். பரட்டை தன் மகளுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்ததை இந்த மண் ஏற்றுக் கொண்டதே அதற்கு யார் காரணம்? புத்தருக்குப் பிறகு கால்நடையாகவே சுற்றித் திரிந்து தன் கொள்கையை பரப்பியவர் தந்தை பெரியார் மட்டுமே. என்கிற பிற இதழ் செய்தியை விடுதலை பகிர்ந்து கொண்டுள்ளது. தனி நபர் விமர்சனம் என்பதே சரக்கு போதிய அளவு இல்லாத நிலையில் தான் ஏற்படுகிறது.
என்று கி.வீரமணி சொன்னதை, இந்த கேள்வி பதிலை வெளியிட்டதன் மூலம் விடுதலையை மீறவில்லையா? இந்த பரட்டை என்ற கதாபாத்திரத்தின் பெயரை சொல்லி விமர்சனத்தை வைக்கும்போதே, சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளனிடம் சரக்கு போதிய அளவு இல்லை என்பதை சொல்லாமல் சொல்லவில்லையா? கவர்னர் பதவியை ரஜினி கூலியாக விரும்புகிறார் என்பதெல்லாம் வன்மத்தின், அவதூறின் வெளிப்பாடின்றி வேறென்ன? பரட்டை என விளித்து பதிலளித்ததில் என்ன தவறிருக்க முடியும் என கி.வீரமணி கேட்கலாம். பெரியாரை ஈ.வே. ராமசாமி என பெயரை சொன்னாலே வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கிளம்புபவர்கள், இன்னொரு நபரை கேவலமாய் குறிப்பிட அவரின் கதாபாத்திரத்தின் பெயரை சொல்லி எள்ளி நகையாடுவது தவறாக, சரக்கு தீர்ந்த தன்மையை தான் காட்டுகிறது. எப்படி கி.வீரமணியை ஓசி சோறு என சிலர் அடையாள படுத்துகிறார்களோ, அதே மாதிரியான செய்கை தானே இது. அடுத்ததாக ரஜினி பற்றி பேசும்போது, அவரின் மகளை பற்றி பேசுவதும் சரக்கு தீர்ந்த நிலையை தானே காட்டுகிறது. அதை குறிப்பிடுவதில் என்ன தவறிருக்க முடியும் என கி.வீரமணி கேட்கலாம். ரஜினி இதற்கு முன் பல மேடைகளில் ஈ.வே. ராமசாமியின் பெண் விடுதலையை பாராட்டி பேசி இருக்கிறார். அவ்வாறில்லாமல் பெரியாரு என்ன செஞ்சு கிழிச்சாரு என சீமான் பாணியில் கேட்டிருந்தால் தான், ரஜினியின் மகளின் இரண்டாவது திருமணத்தை குறிப்பிட்டு பேசி இருக்க வேண்டும். அவ்வாறில்லாமல் பேசியது பதிலளித்த நபரின் அறிவிலித்தனத்தை காட்டுகிறது என்றால், விடுதலையில் மறு பதிவு செய்வதன் மூலம், நாங்களும் அறிவிலிகளே என கி.வீரமணி சொல்லாமல் சொல்வது போலுள்ளது. இப்போது பதிலளிக்கிறேன் என எப்படி தி.க காரன் ரஜினியின் குடும்பத்திற்குள் நுழைந்தானோ, அதே போல் தானே யாவரும் ஈ.வே. ராமசாமி குறித்து பேசுகையில் அவரின் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் நுழைந்து வர தானே செய்வார்கள். நம்மை எழுத தூண்டுவது எவன் என இங்கே கி.வீரமணி சிந்திக்க வேண்டும். அவ்வாறாக சிந்தித்தால் கி.வீரமணி பதில் சொல்பவரின் பண்பற்ற தன்மையை காட்டுகிறது. என மனம் வெதும்பமாட்டார். எல்லா மூர்க்கத்தனத்தையும் கற்று கொடுத்தது உங்கள் பேச்சும் எழுத்தும் தானையா? ரஜினி தன் மகளுக்கு இரண்டாம் திருமணம் முடித்து வைத்தது போல, ஈ.வே. ராமசாமி இறந்ததும் காந்திமதிக்கு என்கிற மணியம்மை ஏன் இரண்டாம் திருமணம் முடித்து வைக்கவில்லை என்கிற கேள்வி கேட்க வேண்டி தானே வரும். சொத்து வேறெங்கும் போய்விடும் என தான் மணியம்மைக்கு இன்னொரு திருமணத்தை சுற்றம் முடிக்கவில்லையா என கேட்பார்களா இல்லையா? ஈ.வே. ராமசாமிக்கு 72 வயதில் மனைவி தேவைப்பட்டபோது, 50 வயசில் மணியம்மைக்கு ஒரு புருஷன் தேவைப்படுமே என ஈ.வே. ராமசாமி யோசித்து, அதற்கொரு ஏற்பாடு செய்திருக்கலாமே.
சொத்தை காப்பாற்ற கல்யாணம் முடித்த ஈ. வெ. ராமசாமி, சொத்தை காப்பாற்ற உயில் எழுதி வைத்த ஈ. வெ. ராமசாமி, நியாயமான சுகங்கள் கிடைக்க ஏன் மணியம்மைக்கு இரண்டாவது திருமணம் தேவைபடும் என உயில் எழுதி வைக்கவில்லை. இரண்டாவதாய் ஒரு மண வாழ்க்கை மணியம்மைக்கு அமைந்திருந்தால், இன்னும் சில காலம் அவர் வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்குமே. மணியம்மையே சாககிடந்த கிழவனை மணந்து ஈ. வே. ராமசாமியின் வாழ்க்கையை மேலும் கால் நூற்றாண்டுக்கு இழுத்து செல்லவில்லையா. அதுபோல் மணியம்மை வாழ்ந்திருக்க மாட்டாரா. பெரியார் பற்றி ரஜினியின் கருத்து? என்று என கேட்கப்பட்ட கேள்விக்கு, ரஜினி சொன்னது சரி அல்லது தவறு என்கிற அளவிற்கு பதில் இருந்திருந்தால், இந்த பதிவுக்கு தேவை இருந்திருக்காது. ஆனால் பரட்டை என பகடி செய்ததும், கவர்னர் பதவிக்கு நாக்கை தொங்க போட்டு அலைவது போலவும், மேலும் கேள்விக்கு சம்பந்தமில்லாமல் ரஜினியின் மகளின் திருமணத்தை பற்றி பேசியதும், கி.வீரமணி கூறியது போல் பதில் சொல்பவனின் பண்பற்ற தன்மையை காட்டியதாலும், தனி நபர் விமர்சனம் என்பதே சரக்கு போதிய அளவு இல்லாத நிலையில் தான் ஏற்படுகிறது என விளங்கியதாலும் இந்த பதிவு தேவைப்பட்டுவிட்டது என்பதோடு, மூளை செத்த தி.க. வினர் எல்லாம் பிறருக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கெல்லாம் போகக்கூடாது என்பதற்காகவும் இந்த காணொலி.